ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Himalaya almond and rose soap பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோப்பு வந்து வெளியில் பார்க்குறதுக்கு ஒயிட் கலரில் தாங்க இருக்கும். ஆனால் இதனுடைய வாசனை பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ், அப்படியே ரியலான ஒரு ரோஸோட வாசனையாகவே இருக்குங்க. இது வந்து யூஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த சோப்பு வந்து கிரேட் 1 சோப்பு தாங்க. ஏன்னா இது வந்து இதோட TFM level பார்த்தீங்கன்னா 76%ங்க. அதனால் இது ஒரு கிரேட் 1 சோப்பு தான். இந்த சோப்பு வந்து oily skin, dry skin, normal skin எல்லாருக்குமே சூப்பராக சூட் ஆகுங்க. அது மட்டும் இல்லை, இது லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது யூஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு கூலாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். இது வந்து யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸும் நல்லா க்ளோ ஆகும். க்ளோ ஆகிறது மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு ஒயிட்டாகவும் ஆகும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாகவே தெரியும். இது வந்து நம்ம ஹிமாலயா பற்றி சொல்லவே வேண்டாம். அதனுடைய ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா சோப்புமே நல்லா தாங்க இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோப்பு வந்து 125 கிராமுங்க. இதோட விலை என்ன பார்த்தீங்கன்னா 44 தான். ஓரளவு எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு விலையில தான் இருக்குது. இது சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் கடையிலையுமே கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. இது எப்படி யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.